Welcome to Salem number 1 properties. இன்னைக்கு ஒரு லக்ஸரியான சூப்பரான வில்லா டைப் வீடு எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் அரியானூர் கொண்டலாம்பட்டி சந்தப்பேட்டை தாண்டின உடனே அரியானூரில் ஒரு புதிய வீடு, ஒரு தரமான வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு செம்மையான லக்ஸரியான ஹவுஸ் நீங்கள் வாங்கணும் வெயிட் பண்ணிட்டு இருக்குன்னா இங்கே உங்களுக்கு காத்துட்டு இருக்கு உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. ஸோ மிஸ் பண்ணாமல் மாடலர் கிச்சனுடன் கூடிய 2 BHK house, அதாவது 2 பெட்ரூம் கூடிய ஒரு சூப்பரான ஒரு லக்ஸரியான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி. இதில் எத்தனை ஸ்கொயர் ஃபீட்னு சொல்லிடுறேன். 3080 சதுரடி டோட்டல் லேண்டு, 2100 சதுரடி பில்டிங்கு, ஒரு செம்மையான ஒரு மாடலர் கிச்சனுடன் சூப்பரான 2 BHK house உங்களுக்கு உசரம் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகி. இதோடைய காஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா 1,35,00,000 ரூபா. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு